தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு ஏன் தரவில்லை? சீமானுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு ஏன் தரவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இதற்கு 12 லட்சம் ரூபாய் செலவாகிறது. ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் உடன் இருப்பார். மேலும் 8 காவலர்கள் உடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தற்பொழுதுதான் கட்சி ஆரம்பித்தார். அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு எதிர்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா? அவரை யாராவது எதிர்த்து குரல் கொடுத்தார்களா? அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏதாவது இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். எதுவுமே கிடையாது. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தார். அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதே பெரிய விஷயம். பனையூருக்கு ஒரு 15 நாளைக்கு கூட பனையூருக்கு போயிட்டு வர்றாப்புல. அவரை மக்களை சந்திக்கவோ கிடையாது, சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவோ கிடையாது, ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ உண்ணாவிரதமோ பொதுக்கூட்டமோ எதுவுமே கலந்துக்கிறது கிடையாது. ஏதாவது திரைப்பட நடிகர்கள் திருமண விழானா போய் தனி விமானம் பிடிச்சி திரிஷாவோட போய் கலந்துக்கிறாப்புல. அதை தவிர வேறு எந்த நடவடிக்கையுமே அவர் கிடையாது, எந்த எதிர்ப்புமே கிடையாது. யாராவது விஜயை வந்து கல்லை விட்டு அடிப்போம், செருப்பை கழட்டி அடிப்போம், நடிகர் விஜய் மேலே அட்டாக் பண்ணுவோம், அவருடைய வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? போராட்டம் அறிவிச்சாங்களா? எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு விஜய்க்கு பாதுகாப்பு? ஒரு செய்தி ஊடகங்களில் வைரல் ஆச்சு. அதாவது நடிகர் விஜய்க்கு முட்டை வீச ரஜினி ரசிகர்கள் திட்டம் அப்படின்னு ஒரு செய்தி பரவுச்சு. உடனே மத்திய அரசு இந்த பாதுகாப்பு வழங்குது. இப்போ நம்ம கேட்க வேண்டியது என்ன விஷயம்னா, அந்த செய்தியை பரப்பி விட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை பரப்புனதே நடிகர் விஜய் ரசிகர்கள் தான். ரஜினி ரசிகர்கள், ரஜினிக்கு ரசிகர்களே இப்போ கிடையாது, அது வேற விஷயம். ரஜினி ரசிகர்கள்லாம் செத்து போயிட்டாங்க. 70 80 வயசு 90 வயசு ஆச்சு, ரஜினி ரசிகர்கள்லாம் செத்து போயிட்டாங்க, அதான் உண்மை. இப்போ ரஜினி ரசிகர்களே கிடையாது. ஆனால் ரஜினி ரசிகர்கள் விஜய்க்கு முட்டை வீச திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை, ஒரு வதந்தியை பரப்பி விட்டது இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த வதந்தியை பரப்புனதே. வதந்தியை பரப்பிட்டு இந்த வதந்தியின் அடிப்படையில் அவருக்கு வந்து பாதுகாப்பு கேட்டிருக்காங்க, இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சீமான் சொல்லி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தந்தை பெரியார்னு ஒருத்தர் இருந்தால் அவர் கெல்ட்டு பையன். அவன் சொன்ன உண்மையான கருத்துக்களை தொகுத்து சொன்ன காரணத்துக்காக வேண்டி தமிழ்நாட்டில் 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள், தெலுங்கு அமைப்புகள், அதாவது தமிழ் புலிகள் இயக்கம், தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் திருமுருகன் காந்தி, சுந்தரவல்லி, சுண்டக்காவல்லி, இந்த மாதிரி நிறைய அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து செந்தமிழன் சீமான் வீட்டை முற்றுகையிட்டாங்க. எத்தனை தடவை முற்றுகையிட்டாங்க, எத்தனை தடவை அட்டாக் பண்ண போனாங்க. சீமான் ஈரோட்டில் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்னு கரைச்சல் பண்ணாங்க. பொதுக்கூட்டம் நடத்துகிற இடத்துல கரைச்சல் பண்ணாங்க. சீமானை ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டிலே நடமாட முடியாதுன்னுலாம் சொன்னாங்க. எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் செந்தமிழன் சீமானுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த கேடுகட்ட மத்திய அரசு, பாஜக அரசு, இந்த மதவாத பாஜக அரசு சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. நேற்று வந்த நடிகர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான். கோமாளி அரசியல்வாதி விஜய், தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே படுத்து கிடக்கிறவன், அவனுக்கு போய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நாயா பையா கத்திக்கிட்டு இருக்காரே செந்தமிழன் சீமான், அந்த சீமானை எதிர்த்து எத்தனை பேர் அட்டாக் பண்ணுவோம்னு சொன்னாங்க, எத்தனை பேர் வந்து அடிக்க போனாங்க, பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம், தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. வன்னியரசுன்னு ஒருத்தர் இருக்கான் விடுதலை சிறுத்தை கட்சியில், வன்னியரசு, ஓட்டவாய் வன்னியரசு. அவன் சொன்னான் சீமான் தமிழ்நாட்டில் நடமாடவே முடியாதுன்னா. அடுத்த இன்னொரு ஒரு பொறுக்கி ஒருத்தர் இருந்தான், நாகை திருமல்வன். அவன் சொன்னான் நீ தொட்ட நீ கெட்ட அப்படின்னா சீமானை பார்த்து. அந்த அளவுக்கு சீமானை மேலே அட்டாக் பண்ணாங்க, சீமான் மேலே வன்மமாக இருக்காங்க. ஆனால் ஆளுகின்ற மத்திய அரசு சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட கொடுக்கலையா? சீமானுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. ஆனால் இந்த அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இந்த விஜய்ங்கிறவனுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு என்னன்னு சொல்லி கேட்டால், பவுன்சருக்கு மாதம் 10 லட்ச ரூபா செலவாகுதான் விஜய் செலவு பண்ணுறாப்லையா. அதை மிச்சம் பண்ணணுங்கிற காமெடி இவங்களாவே ஒரு வதந்தியை பரப்பி மத்திய அரசுக்கு அனுப்பிட்டு மத்திய அரசோட பாதுகாப்பு கேட்டு இன்றைக்கி வந்து பாதுகாப்பு வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி பந்தாவாக போகிறாப்புல. அந்த விஜய்ங்கிறவன் வந்து யாருன்னு சொல்லி கேட்டால், மத்திய அரசுக்கு வரியை ஏமாத்தினவன், வருமான வரி கட்டாதவன், பிளாக்ல டிக்கெட் விற்றவன், 200 ரூபா டிக்கெட்டை 2000 சொல்லி விற்று சம்பாதிச்சவன். இவனுக்கு வந்து மத்திய அரசு 12 லட்ச ரூபா மாதம் செலவு பண்ணி ஒரு பாதுகாப்பு கொடுக்குதான். இதை மத்தியில் தமிழகத்தை சேர்ந்த பாஜக காரங்க வக்காலத்து வாங்குறாங்க. இந்த அண்ணாமலை, வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா. இதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, பிஜேபியோட சி டீமு விஜய், அதனால தான் இந்த பாதுகாப்பு தர்றாங்க. இப்படி பாதுகாப்பு கொடுத்து ஐஸ் வச்சாதான் வர சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தை தங்களுடைய கூட்டணி பக்கம் இழுக்க முடியும் பிஜேபி திட்டம் போடுதான். அதுக்காக வேண்டி தான் விஜயை வந்து ஐஸ் வைக்கிறாங்களா. நீ ஐஸ் வச்சாலும் சரி, ஐஸ்கிரீம் வச்சாலும் சரி, எங்களை பற்றி கவலை இல்லை. நேற்று வந்தவனுக்கு எதுக்கியா பாதுகாப்பு கொடுத்த? இன்றைக்கி சீமான் இத்தனை வருஷம் தமிழகத்தில் கத்திக்கிட்டு இருக்காரு, அவனை எதிர்த்து எல்லாரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, அடிக்க போகிறாங்க, அட்டாக் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீ வந்து கண்டுக்காமல் சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்காம விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தேன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வந்து மத்திய அரசுடைய நிதியை தவறாக பயன்படுத்துகிறீங்க. மத்திய அரசு பாதுகாப்பு படை CRPF அது அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுது.
விதிமுறைகளை மீறி விஜய்க்கு வந்து இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். அப்போ வந்து விஜய் வந்து பிஜேபியோட சி டீம் உண்மை. அதனால தான் வந்து இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. பிஜேபியை எதிர்க்கிறதுனால சீமானுக்கு வந்து இந்த பாதுகாப்பு கொடுக்கல. தமிழ்நாட்டில் திமுகவையும் நாங்கள் எதிர்க்கிறோம், அதனால சீமானுக்கு தமிழக அரசும் பாதுகாப்பு கொடுக்கல. நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி, பாதுகாப்பு கொடுக்காட்டினாலும் சரி, பிரபாகரன் தம்பிக்கு எதுக்குடா பாதுகாப்பு? பிரபாகரன் தம்பிக்கு எதுக்கு பாதுகாப்பு? நீங்கள் தான் கோழைகள், பயப்படுறீங்க, அதான் உங்களுக்கு இந்த பாதுகாப்பு. பிரபாகரன் தம்பி எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பிஜேபியோட சி டீமாக இருக்கிறதுனால இன்றைக்கி விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.